இப்போ ட்ரம்ப் வந்து அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்தியா வந்து மோடி எப்பயுமே என் ஃப்ரெண்டு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்தியா வந்து டெட் எக்கானமின்னாரு, இந்தியா வந்து பாகிஸ்தான் சீனாவில் போய் சரண்டர் ஆயிருச்சுன்னு சொன்னார். இப்படி எல்லாம் ரொம்ப திட்டிகிட்டு இருந்தவர். ரெண்டு மூணு நாளில் வந்து இந்தியா வந்து ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, நான் மோடி வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக மோடியும் வந்து ரிசிப்ரோகேட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ட்ரம்ப் சொல்றதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம ரியாக்ஷன் கொடுக்கறதே தப்புன்னு தோணுது எனக்கு. ஏன்னா ஒரே நாள்ல வந்து தன் கம்ப்ளீட்டாக தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டு வேற மாதிரி பேசுறாருங்கிறத பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்தால் அவர் பேசுறது பதில் சொல்லணும். ஏன்னா இவர் இந்த மாதிரி சொல்ற அதே நேரத்தில் பீட்டர் நவாரோ அப்படின்னு அவருடைய அட்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்தியாவை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, இந்தியா கொஞ்ச நாள் நெகோசியேட் டேபிள் கெஞ்சிக்கிட்டு வரும், அந்நேரம் பார்த்துக்குவோம், போட்டிருக்கோம்ல ஐம்பது பெர்சன்ட், இது வந்து ரஷ்யா போட்டிருக்க நடத்திக்கிட்டு இருக்க யுத்தம் வந்து it is India's வார் அப்படி, இந்தியாவோட யுத்தம். ஏன்னா ரஷ்யாட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குறோம்னா அந்த பணத்தை வச்சு அவங்க வந்து அங்கே உக்ரைனை எதிர்த்து அவங்க யுத்தம் நடத்திட்டு இருக்காங்களாம். நம்ம வாங்குற ஆயிலில் அவங்களுக்கு வர்ற பணம் வந்து அவங்களுடைய டோட்டல் ஜிடிபியில் ஒரு பர்சன்ட் கூட வராது. அப்புறம் எப்படி நம்மளை வச்சு யுத்தம் நடத்துறாங்க? அடுத்து நம்ம வாங்குற மாதிரி சீனா வந்து ஆயில் வாங்குது, ஏன் சீனா பற்றி வாயை மூடிட்டு இருக்காங்க? ஏன்னா திருப்பி அடிக்க வல்லமை உள்ள நாடுங்கிறனால சீனாவை பற்றி வாயை மூடிட்டு இருக்காங்க. அடுத்து சீனாவுக்கு வந்து இவங்க டேரிஃப் போட்ட போது நோ தொண்ணூறு நாள் கெடு கொடுத்தாங்க. ஆனால் நமக்கு ஒரு மாதம் கூட கொடுக்கல. ஏற்கனவே வந்துருச்சு, அமலுக்கு வந்துருச்சு, இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து அமலுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப் சொல்றதை வந்து முழுக்க முழுக்க நம்புறதுக்கான சான்ஸே கிடையாதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த பீட்டர் நபரை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மை. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நிறைய கதை சொல்லியிருக்காரு நம்ம நாட்டை பற்றி. அடுத்து வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்க் அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இவர் சொன்னது அத்தனை கிரிட்டிக்கலாக பார்த்து இவர் சொன்னது நிறைய செய்தி உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி போட்டார். ஏன்னா இவர் சொன்ன நிறைய செய்தி உண்மை கிடையாது. அடுத்து நம்மளை வந்து இவ்வளவு தூரத்துக்கு சொல்றாங்களே, நீங்க ரஷ்யால இருந்து இது வாங்குறீங்க, இம்போர்ட் பண்றீங்க, இப்போ ஆயில் இம்போர்ட் பண்றீங்கன்னு எலான் மஸ்க் கரெக்டாக சொல்லியிருக்காரு. இப்போ கூட அமெரிக்கா வந்து இது எலக்ட்ரானிக்ல இருந்து ஆரம்பிச்ச சில விஷயங்கள் வந்து பிளாட்டினம் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ரஷ்யால இருந்து வாங்கிட்டு தான் இருக்கீங்க, நீங்க ஏன் அதை நிப்பாட்டல அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இன்னொன்று, பிடன் பீரியட்ல இருந்தே நம்ம வந்து ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறது அவங்க வந்து பொலிட்டிக்கல் ரீசனுக்கு, அதாவது ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிறதுக்காக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் சொன்னாங்க, நீங்க ரஷ்யால இருந்து ஆயில் ஆயில் வாங்குறது நிப்பாட்டிருங்க அப்படின்னாங்க. ஆனா உலகத்துல வந்து ஆயில் பேலன்ஸ்னு ஒன்று இருக்கணும். இந்த ப்ரீடேட்டர் பிரே பேலன்ஸ்னு சொல்லி ஜுவாலஜியில சொல்லுவாங்க, அழிப்பான் அழிப்பொருள். அது மாதிரி ஆயில் யூஸ் பண்றதுலேயே வந்து நமக்கு வந்து ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அதனால பிடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதை வந்து ஒன்றும் சொல்லலை, இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இவங்களும் ஆரம்பத்தில் ஒண்ணுமே சொல்லலை. இப்போ எல்லாம் இதுல எல்லாம் எது நான் என்ன நினைக்கிறேன், எதுல இருந்து வந்ததுன்னா சில பத்திரிகைகளும் அது மாதிரி எழுதியிருக்காங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரம் நான் தான் நிப்பாட்டி வச்சேன்னு இவர் சொன்னார்.